back to my channel இப்போ சில மாணவர்கிட்ட காலேஜ் ஒரு சில காலேஜஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு சார் இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல இந்த குரூப் பிடிக்கல நான் வந்து இந்த வருஷம் வந்து காலேஜ் போகல நான் வந்து ஜெய்க்கு பிரிப்பேர் பண்ண போறேன் நீட்டுக்கு இது பிரிப்பேர் பண்ண போறேன்னு ஒரு நல்ல காலேஜ் அதாவது டாப் பிப்டீன் காலேஜ் கிடைச்சவங்களுக்கான மைண்ட் செட் வந்து இப்படி இருக்கு ஏன்னா அவங்க மேபி ஜெய் எதிர்பார்த்திருப்பாங்க ஆனால் கிடைச்சிருந்திருக்காது நீட் எதிர்பார்த்திருப்பாங்க கிடைச்சிருக்காது பட் வந்து அவங்களுடைய எண்ணங்கள் வந்து ஒரு ஹை சாச்சுல இருக்கு பட் அவங்களுக்கு கிடைச்ச காலேஜஸ்மே வந்து டாப் கிடைச்சாலும் எனக்கு வந்து பிப்டீன் காலேஜ் கிடைச்சிருக்கு நான் வந்து டாப் ஃபைவ் காலேஜ் எதிர்பார்த்தேன் நான் படிச்ச அந்த காலேஜில் தான் படிப்பேன் இந்த காலத்துல படிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு தவறான புரிதல் இருக்கு இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டாப் 50 காலேஜல செந்துறாங்க அதுவும் மேனேஜ்மென்ட்ல செந்துறாங்க நல்ல ஒரு மேனேஜ்மென்ட்ல வந்து கேப்யூலேஷன்ஸ்லாம் எவ்ளோ வாங்கி இருப்பாங்க அதுவும் ஐடி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் எவ்ளோ கொடுத்துப்பாங்க தெரியும் அதெல்லாம் கட்டின பிறகு இப்போ வந்து இந்த என்ன காலேஜ் பிடிக்கல நான் வந்து அடுத்த வருஷம் வந்து நான் வேற காலேஜுக்கு போலாம்னு இருக்கேன் கவுன்சிலிங்ல இல்லப்பா மேனேஜ்மென்ட்லயே மார்க்கலாம் நான் என்னுடைய மார்க்குக்கு வந்து நான் கவுன்சிலிங்ல நான் அடுத்த வருஷம் எடுப்பேனே ஒரு தவறான புரிதல் இருக்கு கவுன்சிலிங்ல எடுத்தவங்களுக்கும் இந்த இது இருக்கு அதே மாதிரி மேனேஜ்மெண்ட்ல எடுத்தவங்களுக்கும் இந்த இது இருக்கு ஸோ நான் வந்து மேனேஜ்மெண்ட் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேக்குற ஒரே ஒரு கேள்விதான் இப்போ உங்க அம்மா அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு டொனேஷன் கொடுத்து உங்க காலேஜில் சேர்த்திருக்காங்க அதுவும் டாப் காலேஜ்ல சேர்த்திருக்காங்க அதுக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லி நீங்க ஒரு இது பண்ணீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு உங்களால முடியுமா அந்த ஒரு ரூபா சம்பாத்தியம் பண்றதுக்கு உங்க அம்மா அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஒரு அஞ்சு லட்சம் எட்டு லட்சம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ டொனேஷன் கொடுத்து சேர்த்த பிறகு நான் இந்த காலேஜ் எனக்கு பிடிக்கல நான் அடுத்த வருஷம் வந்து அப்படி நினைக்கிறது உங்ககிட்ட வந்து பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியல உங்க அம்மா அப்பா வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க அதுவும் வந்து சேர்ந்தது டாப் காலேஜஸ்ல அங்க ஃபீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நியர்லி வந்து ஃபீஸ் ஹாஸ்டல் எல்லாம் சேர்த்து மூணு லட்சம் ரூபாய் வரும் போக டொனேஷன் வேற கட்டியிருக்காங்க இது இல்லாம வந்து நான் வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல இந்த குரூப் பிடிக்கலன்னு இப்ப வந்து நீங்களா ஒரு எண்ணம் எடுக்கிறீங்க நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேக்குறேன் இந்த காலேஜ கூட்டிட்டு போனாங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாங்க அது எல்லாமே அவங்க முன்னாடி தான் நடந்தது இப்போ எல்லாமே அவங்க முன்னாடி தான் நடந்தது அது மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு சேர்ந்தாங்களே அப்பலாம் வந்து நீங்க வந்து எனக்கு எப்படியாவது மேனேஜ்மெண்ட்ல சீட்டு சேர்த்து விடு சேர்த்து விடு உங்க அம்மாவை நச்சரிச்ச நீங்க இப்போ நீங்க படிக்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அது என்னப்பா அவங்களுடைய வருமானம் வந்து அந்த ஒரு நீங்க வந்து ஒரு மார்க் கம்மியா எடுத்தனால அவங்க நீங்க என்னது கவுன்சிலிங் உங்களுக்கு வர முடியல அதனால வந்து அவங்க என்ன செஞ்சாங்க நம்ம பையன் பொண்ணு ஆசைப்பட்டான்னு சொல்லி வந்து டொனேஷன் கொடுத்தா அந்த காலேஜில் சேர்க்கிறாங்க சேர்த்த பிறகு வந்து எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கல இந்த குரூப் பிடிக்கலன்னு இப்போ நீங்க ஏன் இந்த மாதிரி பண்றீங்க இதுதான் வந்து உங்களுக்கு என்னைக்கு நீங்க பேரண்ட்ஸ் ஆவீங்கல அப்போ தெரியும் உங்க அம்மா அப்பாவோட வழி புரியுதா இன்னைக்கு வந்து நீங்க மேபி வந்து அப்பர் மிடில் கிளாஸா இருக்கலாம் உங்க அம்மா அப்பா வந்து டக்குன்னு உங்களுக்கு கஷ்டத்தை காமிக்காம வந்து உங்களை வந்து என்ன செஞ்சிட்டாங்க காலேஜில் சேர்த்துட்டாங்க ஆனா அந்த காசுக்கு உங்க அம்மா அப்பா பட்ட வழி வந்து உங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை நான் என்ன சொல்றேன்னா இது வந்து பேரண்ட்ஸ் தான் தப்பு நீங்க வந்து ஒவ்வொரு ரூபாக்கு கஷ்டப்படுறத வந்து அவனுக்கு வந்து நீங்க காமிச்சிருந்து உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து நீங்க வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு நீங்க என்ன கஷ்டப்படணும் சொல்லி நீங்க அவங்களுக்கு காமிச்சிருக்கணும் நீங்க அது இல்லாம வந்து எந்த ஒரு கஷ்டமும் காட்டாம வந்து நம்மளுடைய கஷ்டத்தை வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு தெரியாதுன்னு நீங்க பண்ணது இது உங்க தவறு இப்போ வந்து நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சார் ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சிட்டு எங்க பையன் பொண்ணு போக மாட்டான்னு சொல்றாங்க காரணம் வந்து நீங்களும் ஒரு காரணம் ஏன்னா உங்க கஷ்டத்தை வந்து அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லல பேரண்ட்ஸே வந்து என்னது நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் நம்ம குழந்தைகள் தெரியக்கூடாது நினைக்கிறது நல்லதுதான் ஆனா என்ன கஷ்டப்பட்டவங்க அவங்களுக்கு தெரியணும்ல அத வந்து நம்ம பேரண்ட்ஸ் தான் தப்பு சொல்லுவேன் அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து என்ன செய்யணும் ரைட் நீங்க ஹையர் ஸ்டடிஸ்க்கு போகணும்னு நினைக்கிறீங்களா ரைட் இப்போ வந்து நீங்க ஜாயின் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுங்க இப்போ நீங்க ஜேஇ நீட் இதெல்லாம் போனோம்னா உங்களுக்கு அங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குல்ல அதே தான் நீங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூல படிச்ச அதே சப்ஜெக்டா வந்து உங்களுக்கு என்ன ஆகுது ஆல்மோஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வரும் நீங்க அப்படியே வந்து ஜாயின் பண்ணுங்க ஜெயிலா வந்து உங்களுக்கு ஜான்வரிலாம் வந்து எக்ஸாம் வந்துடும் நீங்க வந்த பிறகு நீங்க எவ்வளவு பெர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதுக்கப்புறம் வந்து நீங்க காலேஜை குயிட் பண்றது இல்லை காலேஜ் கண்டினியூ பண்றதுல தான் காலேஜை விட்டு நீங்க எப்போவுமே ரிலவியல் ஆகலாம் நீங்க செகண்ட் இயர்ல கூட வேற ஒரு இன்ஸ்டியூஷன் கிடைச்சி கூட நீங்க மாறலாம் ஆனா இப்போ வந்து நீங்க போகாம இருக்கிறது வந்து தவறான முடிவு அதே மாதிரி நீட் ரிப்பீட்டர்ஸ் அதாவது ரிப்பீட்டர்ஸ்க்கு வந்து அது அவங்களுடைய இதை நம்ம தலையிட முடியலை பட் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் டைம் தான் ரிப்பீட் ஆகுறாங்களே நீங்க உங்களுடைய ப்ரீவியஸ் மார்க் பாருங்க முன்னூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே ரெண்டு மூணு தடவை எழுதி சுத்தினீங்கன்னா ரியலி வந்து அவ்வளவுதான் நீங்க என்ன செஞ்சிடலாம் இது இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிடலாம் வந்து முதல்ல வந்து நான் பேரண்ட்ஸ்க்கும் சொல்ல விரும்புவது உங்களுடைய கஷ்டத்தை வந்து ஸ்டூடெண்ட்ட சொல்லுங்க நீங்களும் உங்க அம்மா அப்பாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கணும் புரியுதா அவங்க வந்து நம்மள வந்து ஒரு ஃபீஸ் ஒரு காலேஜ் சேர்த்துட்டாங்க ஆனா நல்ல காலேஜ் அதுவும் டாப் காலேஜ்ல தான் சேர்த்திருக்காங்க அது வந்த பிறகு எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கல எனக்கு வந்து அந்த காலேஜ்ல ஏன் சேர்க்கல புரியுதா ஒரு டாப் ஃபார்ட்டி பிளேஸ் இருக்க காலேஜ்ல உங்களை சேர்த்திருந்தாங்கன்னா ஏன் எனக்கு டாப் ஃபைவ் காலேஜ் சேர்க்கலன்னு சொல்லக்கூடாது ஏன்னா எல்லா ஒரு டாப் ஹண்ட்ரட் லெவல்ல இருக்கிற காலேஜ் எல்லாமே டாப் காலேஜஸ் தானே இருந்தது அதாவது இதாவது உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நீங்க சந்தோஷப்படுங்க நீங்க அது இல்லாம வந்து இருக்கிறத விட்டுட்டு நீங்க பறக்கிறது ஆசைப்படுறது வந்து தவறான முடிவு நீங்க சூஸ் பண்ண நல்ல காலேஜ் நல்ல குரூப் இது கிடைக்காம இந்த அதாவது உங்களுக்கு கிடைச்சிருக்க காலேஜும் குரூப்பும் நம்மளுக்கு கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கிற எத்தனையோ மாணவர்கள் வந்து அவ்வளவு பேர் பின்னாடி இருக்காங்க அவங்களுக்குலாம் அது கிடைக்காம வந்து உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா யூ ஆர் பிளஸ்டு ஆனா நீங்க என்ன செய்யறீங்க அதெல்லாம் வந்து எதிர்பார்க்காம எனக்கு பிடிக்கல நான் படிக்க மாட்டேன் எனக்கு இந்த இது வந்து வந்து தவறான மொழி எடுக்கிறீங்க நல்லா நல்லா இந்த ஒரு ஒரு மூணு பேர் என்னது உங்களுக்கு பின்னாடி வந்து என்ன இருக்காங்க இந்த காலேஜ் கிடைக்காதான்னு எங்கிட்டு இருக்காங்க அதாவது உங்களுடைய சீட்டுக்கு போட்டியே மூணு பேர் இருக்காங்க ஆனா அதை வந்து நீங்க என்ன செய்ய விட்டுட்டு போறீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வந்து கிடைச்ச காலேஜை வந்து நினைச்ச காலேஜா மாத்துங்க போக போக வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும் இந்த காலேஜோட உங்களுடைய பிறகு உங்களுக்கு எல்லாமே செட் ஆயிரும் எப்போவுமே வந்து புதுசா ஒரு இடத்துக்கு போனா வந்து அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஒரு அந்நியமா இருக்கும் இது எப்படி சொல்லணும்னா ஒண்ணுல இல்லை ஒரு கல்யாணமான போனா ஒரு புது மருமக வந்து புகுந்த வீட்டுக்கு போனா முதல் ஒரு வாரம் எப்படி இருக்கும் என்னன்னா அது நம்ம பாக்கப்பட்டு வந்த இடம் எல்லாமே வந்து புதுசா இருக்கே மாமனார் புதுசா இருப்பாங்க மாமனார் நாத்தனா எல்லாமே புதுசா இருக்கும் போது முதல் அந்த ஒரு வாரம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்த ஒரு வாரம் தான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு சொல்லுவாங்க அதேதான் வந்து புதுசா காலேஜ் சேர போற மாணவ மாணவிகள் போக போக வந்து வித்தின் ஒன் வீக் வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும் இந்த காலேஜ் வந்து உங்களுக்கு செட் ஆயிரும் ஸோ அதனால வந்து இந்த காலேஜ் மாறணும் குரூப் மாறணும் அடுத்த வருஷத்துக்கு நான் போய் படிக்க போறேன் அப்படின்னு எண்ணத்தை வந்து முதல்ல எடுத்துருங்க கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்க்குற ஸ்டூடண்ட்ஸ்க்கும் நான் சொல்றது பிடிக்காது அதே மாதிரி ஒரு சில பேரண்ட்ஸ்க்கும் வந்து பிடிக்காது உங்களுக்கு பிடிக்கிறா பிடிக்கலன்னு எனக்கு தேவையில்லை ஆனா வந்து சொல்ல வேண்டிய கடமை as a parents என்ன என்னுடையது மீண்டும் கல்லூரி சாலை வீடியோல அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கும் வரை என்னது லைக் கமெண்ட் ஷேர் Subscribe பை